இவர்கள் சொல்லுகின்ற கேள்விகள் 56 கேள்விகள் கேட்பாங்க. ஏன் 57 55லாம் கேட்க மாட்டாங்களா?
இல்லை 100 கேள்விகளும் சொல்லப்படுது.
பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா? இவர் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு போனார்னா அங்கே வேறு மாதிரி இருக்கும். அப்போ கேள்விகள்ன்றது வெறுமனே கரூர் சம்பவத்தை ஒட்டி தான் இருக்குமா அப்படின்னா அப்படி இருக்காது. பல்வேறு வருமானங்கள், மற்ற விஷயங்கள், யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு காட்டுவாங்க. அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களே, எப்படி நீங்கள் போக போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, ஜான் ஆரோக்கியசாமி 9 கோடி கொடுத்தீங்களா, எந்த அடிப்படையில் கொடுத்தீங்க, மறுநாள் வர சொல்லியிருக்காங்க. இல்லை என்ன பொங்கல்லாம் இருக்குது, சரி ரைட்டு 19ஆம் தேதி வாங்க. இல்லை எப்படி அவர் டெல்லி கூப்பிடலாம், சென்னையிலே விசாரிக்க வேண்டியதானே. திமுகவினர் பொங்குகிறார்கள். ஆதரவாக சில விஷயங்களை எழுது. என்ன பயம்னா, ஏன் விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாங்க, ஏன் இன்றைக்கி ராகுல் காந்தி ட்வீட் பண்ணுறாரு, vijay NDA பக்கம் போயிடக்கூடாது, போனார்னா பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு. அப்போ இந்த சிபிஐ விசாரணையை என்ன பண்ணுவாங்களோ, மத்திய அரசு இதை பயன்படுத்தி அவர் கூட்டணிக்குள் இழுக்குமோ அப்படின்ற பயம் அவர்களுக்கு இருக்குது. அரசியல் எதுவும் நடக்கலாம்ல, நீங்கள் என்ன அவியலா பண்ணுறீங்க? பிழையெல்லாம் நாங்கள் சரி பண்ணிட்டு தான் கொடுப்போன்றாங்க. பிழையை சரி பண்ணிட்டு போட்டோம், இல்லைங்க 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணோம், அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? உடனே உச்சநீதிமன்றம் போகிறாங்க. இப்போ வரைக்கும் நம்பர் ஆகலை. இவர்களுடைய ஸ்டஃப்பு தெரியுதா? உச்சநீதிமன்றத்தில் மென்ஷன் பண்ணி இந்த விஷயத்தை ஸ்பீட் பண்ணுறதுக்கு இவங்களால் முடியல. இதுதான் தவெக, இதுதான் vijay.
இந்த அளவுக்கு பாஜக வந்து அவர் எதிர்க்கிறப்போ கண்டிப்பா NDA கூட்டணியில் இணைவாரு.
பாஜக என்ன அவர் எதிர்க்குது? இல்லை அவர் பாஜகவை எதிர்த்தாருன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இல்லை அதிமுக vijay எதிர்த்ததுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இல்லை vijay அதிமுக எதிர்த்தாருன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். சென்சார் போர்டு பிரச்சனையில் vijay ஏதாவது அறிக்கை விட்டாரா?
எடப்பாடி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி வந்து கூட்டணிக்கு வந்து இணையும்.
விஜயா கூட இருக்கலாம். பேச்சுவார்த்தை நடக்கிற நேரத்தில் அவர் சொல்கிறாரு, ஒருவேளை சம்மதிச்சிருக்கலாம். உடனே சொன்னால் நல்லா இருக்காது, அதனால் ஒரு வாரம் டைம் கொடுங்க, பிரதமர் வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி கூட நான் சொல்லிவிட்டு சேர்றேன்.
இப்போ modi அவர்கள் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா இந்த கூட்டணிக்கு ஒரு முடிவு வந்துருமா சார்?
modi வர்றது அதுதான். மேடையில் இந்த கூட்டணி தலைவர்கள் ஏறிட்டு கிட்டத்தட்ட கூட்டணி இறுதிப்படுத்துவாங்க. ஒருவேளை vijay வரலன்னா.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கரூர் இன்சிடென்ட் தொடர்பாக வந்து vijay அவர்களை சிபிஐ வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 100 கேள்விகள் கேட்கப்பட்டது, 50 கேள்விகள் கேட்கப்பட்டதுன்னு பல செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. 8 மணி நேரம் வந்து விசாரணை போயிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
கரூர் சம்பவம் என்பது ஒரு 3 வகையான இன்சிடெண்ட்டு. ஒன்று, vijay தரப்பு நடந்த தவறு. பிரச்சாரன்றது அங்கங்கே போய் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவர் அதை எல்லாருமே மாற்றி இந்த புஸ்ஸி ஆனந்த், ஜானு இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு ரோட் ஷோவாக மாற்றினாங்க. அதை வந்து பேசுறது என்னமோ 5 நிமிஷம் தான் பேசுறது, வர்றது என்னமோ 6 மணி நேரம் வர்றது. இதனால் வந்து பலருக்கும் பாதிப்பு ஏற்பட்டுகிட்டே இருந்தது. இவர்கள் அது ஒரு பெருமையான விஷயமா நினச்சிருந்தாங்க. இது தவறுன்னு நம்மெல்லாம் சுட்டி காமிச்சிருந்தோம். கடைசியில் அது பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சது.
அது vijay தரப்பு தவறு. ஏன் சொல்கிறேன்னா, காலையில் 12 மணிக்கு வருவேன்னு அவர் பொதுச்செயலாளர் பேட்டி கொடுத்துட்டு இந்த இன்சிடென்ட்லாம் நடந்த பிறகு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எங்கள் நிர்வாகிக்கு சொன்னோம், உங்கள் நிர்வாகி எதுக்குங்க பப்ளிக்கில் பேட்டி கொடுக்குறீங்க, நீங்கள் என்னமோ டெய்லி பேட்டி கொடுக்குற மாதிரியும் இது அந்த பேட்டியில் தவறி வந்த மாதிரியும் சொல்கிறீங்க, இதுக்குன்னே வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு வச்சு பேட்டி கொடுக்குறீங்க, கரெக்டாக? அப்போ இந்த ஒரு நடந்தது. ரெண்டாவது, பொதுமக்கள் அவங்க விக்டிம் vijay பார்க்குற ஆர்வத்தில் அந்த பாதுகாப்பு ஏற்பாடு எதை பற்றியும் கவலைப்படாமல் மொத்தமாக குமிஞ்சதுடைய விளைவு அவர்களும் அதற்கான பலனை அனுபவித்தார்கள். அவர்கள் தான் விக்டிம், அவங்கள நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. மூணாவது, இந்த மாதிரி ஒரு பெரிய க்ரௌடு வருது, இதை நம்ம தடுக்கணும், அதாவது இது பெரிய பாதிப்பு இல்லாமல் நம்ம ஹேண்டில் பண்ணணும். என்னதான் கடுமையான க்ரௌடு இருக்குன்னா vijay உள்ளே விடக்கூடாது, மக்களுடைய உயிர் தான் முக்கியம்னு ஒரு உறுதியான நடவடிக்கை ஆளுகின்ற அரசும் காவல்துறையும் எடுக்க தவறியது. க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டில் அவர்கள் தப்பு பண்ணாங்க அப்படின்ற எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டையும் நம்ம வந்து மறுக்க முடியாது. அப்போ இந்த விவகாரத்தில் பலரையும் கூப்பிட்டு ஏடிஜிபியாக இருந்த, அன்றைய ஏடிஜிபியாக இருந்த இன்றைய டிஜிபி ஆர்ம்டு ஃபோர்ஸ் அவரை வந்து இன்றைக்கி நேற்று அவரையும் தான் விசாரணை கூப்பிட்டாங்க. அப்போ எல்லாரையும் கூப்பிட்றாங்க, விஜயையும் விசாரணை கூப்பிட்டு தான் ஆகணும். vijay இல்லாமல் எப்படி விசாரணை நடத்த முடியும்? அவர் தான் அதில் பிரதானமாக இருந்தவர்.
ஆமாம் சார்.
அந்த அடிப்படையில் அவர் கூப்பிட்ருக்காங்க. இது அரசியல் நேரம், கூட்டணி மற்ற விஷயங்கள்ன்றதுனால விஜயை வைத்து ஒரு அரசியலும் நடக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் சொல்லுகின்ற கேள்விகள் 56 கேள்விகள் கேட்பாங்க. ஏன் 57 55லாம் கேட்க மாட்டாங்களா?
இல்லை 100 கேள்விகள்னு சொல்லுங்க.
பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா? அப்போ கேள்விகள் எவ்வளோ இருக்குன்னா யாருக்கு அந்த கேட்குற அதிகாரி கூட தெரியாது. அவங்க கேள்விகளை வருஷப்படுத்த முடிச்சு பார்க்கும்போது ஒரு இது இருக்கும். கேள்விகள் இப்படி தான் இருக்கணும்லாம் கிடையாது. இவர் புஷிகிட்ட கேட்டுட்டு, ஆதவ்கிட்ட கேட்டு, நிர்மல்குமார்கிட்ட கேட்டு இவர் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு போனார்னா அங்கே வேறு மாதிரி இருக்கும். அப்போ கேள்விகள்ன்றது வெறுமனே கரூர் சம்பவத்தை ஒட்டி தான் இருக்குமா அப்படின்னா அப்படி இருக்காது. அவருடைய பல்வேறு வருமானங்கள், மற்ற விஷயங்கள், அவர் யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு காட்டுவாங்க. இன்றைய அரசியல் சூழ்நிலையை படம் பிடிச்சி காட்டுவாங்க. இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களே, எப்படி நீங்கள் போக போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, ஜான் ஆரோக்கியசாமி 9 கோடி கொடுத்தீங்களா, எந்த அடிப்படையில் கொடுத்தீங்க, அந்த மாதிரி பல கேள்வி வரும். அதனால் இது எல்லாமே அவருக்கு ஒரு சிந்தனையை உருவாக்கும், ஒரு மாற்று சிந்தனையை கூட உருவாக்கலாம். இதுதான் நடைமுறை. இதில் கேள்வி கேட்டது போக மீண்டும் மறுநாள் வர சொல்லியிருக்காங்க. இல்லை என்ன பொங்கல்லாம் இருக்குது, ஜோசப் vijay ஆகிய நான் பொங்கல் கொண்டாட வேண்டும் அப்படின்றதுனால சரி ரைட்டு 19ஆம் தேதி வாங்கன்னு அவர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதில் எப்படி அவர் டெல்லி கூப்பிடலாம், சென்னையிலே விசாரிக்க வேண்டியதான்னு திமுகவினர் பொங்குகிறார்கள். ஏன் அது வந்து 2-3 வகையான பிரிவு இருக்குது. அதில் ரெண்டாவது வகை விஜிலன்ஸ், சிபிஐயில் விஜிலன்ஸ் பிரிவு தான் இதை விசாரிக்குது. அதுக்கு தலைமையிடம் டெல்லி தான். அந்த அடிப்படையில் கூப்பிட்றாங்க. டெல்லி கூப்பிட்டாருன்னா போக வேண்டியதானே. அதனால் அது ஒரு மேட்டர் கிடையாது. இப்போ இவருக்கு ஆதரவாக சில விஷயங்கள் எழுது. என்ன பயம்னா, ஏன் விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாங்க, ஏன் இன்றைக்கி ராகுல் காந்தி ட்வீட் பண்ணுறாரு? ஏன்னா vijay NDA பக்கம் போயிடக்கூடாது, போனார்னா பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு அப்படின்னு பயம் இருக்குது. இதுதான் இன்றைக்கி காரணம். எப்போ இந்த சிபிஐ விசாரணையை என்ன பண்ணுவாங்களோ, மத்திய அரசு இதை பயன்படுத்தி அவர் கூட்டணிக்குழு இழுக்குமோ அப்படின்ற பயம் அவர்களுக்கு இருக்குது. அப்படி கூட நடக்கலாம். அரசியல் எதுவும் நடக்கலாம்ல.
நீங்கள் என்ன அவியலா பண்ணுறீங்க? அரசியல் தானே பண்ணுறீங்க. அதனால் எல்லாரும் அரசியல் செய்ய தான் பார்ப்பார்கள். இதுதான் இந்த vijay இதில் இருக்க நடக்கிற விஷயம்.
சார், நீங்களும் சொன்னீங்க இந்த விசாரணையில் வந்து அரசியல் ரீதியாகவும் சில விஷயங்கள் வந்து நடக்கலாம் அப்படின்னு. இப்போ பாஜக வந்து விஜய்க்கு ஒரு அழுத்தம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்களா NDA கூட்டணியில் இணைய சொல்லி?
நான் தான் சொன்னேனே, அப்படி கொடுக்குறதாக ஒரு கருத்து ஓடுது. கொடுக்க மாட்டாங்கன்றதை நம்ம சொல்ல முடியாதுல்ல, கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அரசியலில் எதுவும் நடக்கலாம். மேலே ரைடு, கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை அறிவாலயத்தில் நடந்தது. காங்கிரஸ் பண்ணுச்சு, அதிகாரிகளை வைத்து பேசி கொண்டு வரதெல்லாம் நடந்தது. எம்ஜிஆர் தனி கட்சி தொடங்கிய பொழுது அவருக்கு திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரு பலம் தேவைப்பட்ட பொழுது இந்திரா காங்கிரஸ் அதுக்கு உதவுனாங்க. அந்த காலத்தில் பெரிய குற்றச்சாட்டை எம்ஜிஆரை இன்கம் டேக்ஸ் வச்சு மிரட்டி தான் உடச்சி வெளியே கொண்டு வராங்கன்றதெல்லாம் குற்றச்சாட்டாக இருந்தது. அவங்க உடச்சி வெளியே கொண்டு வரா நீங்கள் ஏன் வெளியே துரத்தி விட்டீங்கன்ற கேள்விக்கு யாரும் பதில் சொல்லல. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அன்றைக்கி இந்திரா காங்கிரஸ் கூட நினச்சிருக்கலாம், எம்ஜிஆரை பயன்படுத்தி திமுக உடச்சிடலாம், அப்புறம் நம்மளும் எம்ஜிஆர் மட்டும்தான் இருப்போம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் நடந்தது என்ன? திமுகவும் அதிமுகவும் இருந்தது. அதுக்கு கருணாநிதின்ற ஒரு சாணக்கியர் இருந்ததுனால திமுக உயிரோடு இருந்தது. இல்லாட்டி அப்போது காலி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி அரசியலில் மத்திய அரசுகள் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்கு என்ன வேலை வேணால் செய்வாங்க. ராஜீவ்காந்தி ஜெயலலிதா கூட்டணி இருக்குது, ஏடிஎம்கே ரெண்டாக உடையுது. அன்றைக்கி எம்ஜிஆர் தான் இவங்களை ஜெயிக்க வைக்கிறாரு. ஆனால் 89 இவங்க போய் உதவி கேட்குறாங்க. எங்கள்கிட்ட 89 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஜெயலலிதா மீதியை பிரிச்சுக்கிட்டாங்க, நீங்கள் எங்களை ஹெல்ப் பண்ணுங்கள், 60 எம்எல்ஏக்கள் மேலே வச்சுருக்காங்க, நம்ம ஆட்சியை தொடரலான்றாங்க. அன்றைக்கி ராஜீவ்காந்தி காலவாரி விட்றாரு. ஏன் காலை வர்றாரு? காலை வாரினா தான் ஜெயலலிதா வர முடியும், நம்ம ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சுட்டு போகலான்னு. இதெல்லாம் வரலாறு. இந்த மாதிரி பல வரலாறுகள் இருக்குது. அதனால் அரசியலில் எதுவும் நடக்கும். விஜயை அப்படி கூட கொண்டு வரது கூட ட்ரை பண்ணலாம்.
விஜய்க்கு வந்து ஒரு தொடர்ந்து ஒரு நெருக்கடிகள் இருக்குது சார். அதாவது இப்போ ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ்க்கு ஒரு நெருக்கடி இருக்கு.
அது எப்படி நெருக்கடி?
இல்லை மத்திய அரசு வந்து சென்சார் போர்டு தரல.
மத்திய அரசு வந்து ஒன்றை தட்கலில் போட்டு அனுப்புன்னு ஏதாவது சொல்லுச்சா? முதல்ல இந்த இதை புரிஞ்சுக்கணும். சென்சார் போர்டு அதோடைய நடைமுறை இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். vijay நம்மளை எல்லாத்தையும் விட விஜய்க்கு நல்லா தெரியும். நம்மளை எல்லாத்த விட அந்த பட தயாரிப்பாளருக்கும் நடிகருக்கு டைரக்டருக்கெல்லாம் நல்லா தெரியும். vijay இந்த மாதிரி பிரச்சனையை இன்றைக்கி தான் சந்திக்கிறாரா? ஒரு 5-6 தடவை சந்திச்சிருக்காரு. தலைவா படம்னு நினைக்கிறேன், 10 நாள் இதே மாதிரி தள்ளி போய் வந்திருக்குது.
ஆமாம்.
அப்போது இது எல்லாம் தெரிஞ்ச vijay நம்ம கடைசி படம் ஜனவரி 9க்கு ரிலீஸ் பண்ணால் தான் கல்லா கட்ட முடியும். அப்போது இந்த படம் கடைசி படம், கல்லாவும் கட்டணும், பெரும் பொருட்செலவு 600 கோடி, அப்போது ஒரு 800 கோடி 900 கோடி எடுக்கணும்னா நம்ம படம் பிரச்சனை இல்லாமல் வெளியே வரணும். மத்திய அரசை பகைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அவங்கள்ட்ட போய் உதவி கேட்டோம், சிபிஐ விசாரணை எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் காலவாரி விட்டோம். அப்போ இவ்வளோ பண்ணும் பொழுது நம்ம பார்த்து தான் நடந்துக்கணும். அப்போது சென்சாருக்கு போக மூலியமாக கூட நம்மளுக்கு பிரச்சனை வரலாம். சென்சாருக்கு நம்ம 60 நாள் டைம் இருக்குது, அதில் கொண்டு போனோம்னா பிரச்சனை வந்தால் கூட சமாளிக்கலாம் அப்படின்லாம் யோசிக்கணும்ல.
நீ வழக்கமாக பண்ணுற மாதிரி தட்கல்ல போட்டு 15 நாளில் கொடுத்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் புக் பண்ணிட்டு நீங்கள் சென்சார் கொடுனா அவங்க சட்ட ரீதியாக எப்பா உன் பாட்டில் பிழை இருக்கிறது, எவ்வளோ பிழை இருக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி காசுன்னா பிழையெல்லாம் நாங்கள் சரி பண்ணிட்டு தான் கொடுப்போன்றாங்க. கோர்ட்டுக்கு போகிறாங்க. அவங்க தான் பிழை இருக்குன்றாங்கல்ல, பிழையை சரி பண்ணிட்டு போட்டோம். இல்லைங்க 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணோம், அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, நீ கல்லா கட்டத்தில் நாங்கள் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கோர்ட்டு சொல்லிச்சு. 21ஆம் தேதி பார்த்துக்கலாம்னு சொல்லிச்சு. உடனே உச்சநீதிமன்றம் போகிறாங்க. இப்போ வரைக்கும் நம்பர் ஆகலை. இவர்களுடைய ஸ்டஃப்பு தெரியுதா? உச்சநீதிமன்றத்தில் மென்ஷன் பண்ணி இந்த விஷயத்தை ஸ்பீட் பண்ணுறதுக்கு இவங்களால் முடியல. இதுதான் தவெக, இதுதான் விஜய். அதனால் இது எங்கே இடையூறு? அவர்கள் அப்படி இடையூறுனா கோர்ட்டு அவங்களுக்கு ரிலீஃப் கொடுத்துரும்ல.
சார், புலி படத்தில் வந்து 1.5 கோடி ரூபாய் டேக்ஸ் கட்ட சொல்லி ஒரு வழக்கு வந்து போயிட்டு இருந்தது.
ஆமாம்,
இப்போ இந்த சிபிஐ வழக்கு vijay
டேக்ஸ் கட்டுறது வந்து ரொம்ப அந்த சில இது வந்து ரீ இது பார்ப்பாங்க. அப்படி வரும்பொழுது ஒரு அதிகாரி யாராவது புதுசாக வர்றவங்க டேக்ஸ் கட்ட சொல்லுவாங்க. இவங்க டேக்ஸ் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு வழக்கு பண்ணிகிட்ருக்காங்க. அது அவருடைய சட்ட போராட்டம், அதுக்கும் இதுக்கும் பிரச்சனை இல்லை. டேக்ஸ் கட்டணும்னு இப்போ கோர்ட்டு சொல்லிடுச்சு, அவ்வளோதான். அது கட்ட போகிறாரு. வருஷத்துக்கு 88 கோடி ரூபா கட்டுறதுக்கு 1.5 கோடி கட்டுறதுக்கு மேட்ரா? கட்டினா தப்பு பண்ண மாதிரி ஆகிடும். அதனால் நான் கட்ட மாட்டேன்றாரு. அது விஜய் சரி நியாயம் இருக்குது, அதை விட்டுருங்க. இது என்ன இருக்குது? இது அவர் ஏன் அப்படி பண்ணுறாரு? ஒழுங்காக பண்ணியிருக்கலாம்ல. அலட்சியமாக இருந்ததோட விளைவு தானே இது. நமக்கு உறுதியாக நிற்கணும்னா தொல்லை வரும். நேர்மையாக நீங்கள் வேலை செய்யணும்னா உங்கள் எல்லா தொல்லையும் வரும். அப்போ அந்த நேர்மைக்கு தொல்லை வராமல் பார்த்துக்கிறது உங்கள் சாமர்த்தியம். கூட்டணிக்குள்ளே நீங்கள் பேசிட்டீங்க, அப்புறம் ஒரு கட்டம் வந்தோன்னா மாறிட்டீங்க. அப்போ உங்களை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்கான வேறுபாடு பண்ணுவாங்கல்ல. அப்போ நீங்களே கொண்டு போய் தொக்கா தலையை கொடுத்தீங்கன்னா இதான் நடக்குது.
சார், இதை தொடர்ந்து வந்து எடப்பாடி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி வந்து கூட்டணிக்கு வந்து இணையும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அந்த கட்சி வந்து யாரா இருக்கும்ன்ற ஒரு கேள்வியும் வந்து இப்போ போயிட்டு இருக்கு.
விஜயா கூட இருக்கலாம். பேச்சுவார்த்தை நடக்கிற நேரத்தில் அவர் சொல்கிறாரு, ஒருவேளை சம்மதிச்சிருக்கலாம். உடனே சொன்னால் நல்லா இருக்காது, எனக்கு சிபிஐ விசாரணை முடிஞ்சோடனே நான் கூட்டணின்னு வந்தால் என் மிரட்டி தான் கொண்டு வந்தாங்க, அதனால் எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, பிரதமர் வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி கூட நான் சொல்லிவிட்டு சேர்றேன், இல்லாட்டி பிரதமர் வந்துட்டு கூட போட்டோம் அப்புறம் சேர்றேன்னு கூட சொல்லலாம். அதனால் ஏன்னா பிப்ரவரி வரைக்குமே டைம் இருக்குதுல்ல, மார்ச்சில் தானே அறிவிப்பாங்க. அதனால் இருக்கலாம், இருக்கலாம் தான் நான் சொல்கிறேன், இருக்குன்னு நான் சொல்லலை.
சார், modi அவர்கள் வந்து மதுரைக்கு போக வேண்டிய modi அவர்கள் இப்போ சென்னைக்கு வந்து வராரு.
இது கூட காரணமாக இருக்கலாம்.
இந்த ஒரு மாற்றம் எதனால சார்?
சென்னையில் விஜய் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் வச்சுக்கலாம் அப்படின்னு கூட இருக்கலாம். யாருக்கு தெரியும், அரசியலில் எதுவும் நடக்கலாம். நான் ஆரம்பத்துலேருந்து ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இவங்க NDA கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நடத்தி என்ன திட்டிகிட்டு இருக்கிறாங்க, நான் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ அது ஒரு வேளை உறுதியாச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
சார், இந்த கூட்டணி கட்சி நம்ம சொல்கிறப்போ வந்து தேமுதிக கட்சியும் இருக்குது. ஏன்னா தேமுதிக பிரேமலதா அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், எந்த கட்சியுடன் கூட்டணி அப்படின்றத நாங்கள் தீர்மானிச்சிட்டோம், ஆனால் வந்து மற்ற கட்சியினரே சொல்லாமல் இருக்கும்போது நம்ம ஏன் சொல்லணுன்ற ஒரு விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க.
மற்ற கட்சியினர் யார் சொல்லாமல் இருக்காங்க சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். ஓபிஎஸ் தான் மாபெரும் கட்சி, அவர் தான் சொல்லாமல் இருக்கிறாரு. அவரும் ஏடிஎம்குள்ளே வரப்போகிறாரு. வேறு யார் இருக்கா சொல்லாமல் இருக்கிறவங்க? சும்மா அந்த அம்மா உருட்டுறது, டிமாண்டை க்ரியேட் பண்ணி பெருசாக உருட்டுறதுக்கான வேலையை அவங்க பண்ணுறது. அதில் ஒன்று தான் இது. இங்கே 7 சீட்டு ஒரு ராஜ்யசபா கேட்டுனுக்குறாங்க, இங்கே 18 சீட்டு ஒரு ராஜ்யசபா கேட்டுனுக்குறாங்க. இதில் அந்த நெகோசியேஷன் ஏதாவது முடிஞ்சோன்னா ஏதாவது ஒரு பக்கம் தாவிடுவாங்க. விஜய் பிரபாகரனுக்கு இங்கே போகணுன்னு அதான் விருப்பம், இதான் ஜெயிக்கிற கூட்டணி இப்படி போகலான்னு. இவங்க இப்படியே பண்ணியிருந்தாங்கன்னா vijay ஒரு வேளை வந்துட்டார் வச்சுக்கிங்க, ஏம்மா அந்த வீடை வந்து இல்லையாம்மா வாடகை வீடாம்மா அப்படின்னு சொல்லுவான் தெரியுமா அந்த படத்தில், அந்த மாதிரி ஆக போகுது அவங்க கதை. நீ அங்கே போமான்ருவாங்க. இல்லாட்டி 3 சீட்டு தான், என்ன சொல்கிறீங்க? vijay வரதுக்கு முன்னாடி 6 சீட்டு வச்சோம், வந்துட்டாப்பில் 3 சீட்டு தான் என்ன சொல்கிறீங்கன்ற அளவுக்கு போகும். அதனால் சொல்ல முடியாது. இப்போ vijay வராருன்னு பேச்சு கீச்சு அடிப்படிச்சுன்னா டக்குன்னு போய் பேசி நீங்கள் 6 சீட்டே கொடுங்கன்னு கையெழுத்து போட்டு கூட வந்துடுவாங்க. அதுவும் நடக்கலாம்.
இப்போ modi அவர்கள் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக இந்த கூட்டணிக்கு ஒரு முடிவு வந்துருமா சார்?
modi வர்றது அதுக்கு தான். அவர் மூல மேடையில் இந்த கூட்டணி தலைவர்கள் ஏறிட்டு கிட்டத்தட்ட கூட்டணி இறுதிப்படுத்துவாங்க. ஒருவேளை vijay வரலன்னா சீல் பண்ணுவாங்க. சீல் பண்ணிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ற வேலை நடக்கும்.
இந்த அளவுக்கு பாஜக வந்து அவர் எதிர்க்கிறப்போ கண்டிப்பா NDA கூட்டணியில் இணைவாருன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
பாஜக என்ன அவர் எதிர்க்குது? இல்லை அவர் பாஜகவை எதிர்த்தாருன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இல்லை அதிமுக vijay எதிர்த்ததுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இல்லை vijay அதிமுக எதிர்த்தாருன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். சென்சார் போர்டு பிரச்சனையில் vijay ஏதாவது அறிக்கை விட்டாரா?
இல்லை சார்.
இல்லைல்ல. அப்போ அவர் எதுவுமே சொல்லலை, மற்றவங்க தானே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் என்ன பிரச்சனை? அதனால் எதுவும் நடக்கலாம் அரசியலில்.
சார், இப்போ இந்த NDA கூட்டணியில் இருக்க ஒரு விஷயம் பாமக அன்புமணி அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காரு. ஒரு பக்கம் வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த கூட்டணி வந்து செல்லுபடி ஆகாதுன்ற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கூட்டணி செல்லுபடி ஆகாதுன்னு அவர் எப்படி சொல்ல முடியும்? பாமகவுக்கு தான் மாம்பழ சின்னம் ஆகஸ்ட்டு 2026 வரைக்கும் தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. இவங்க அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வேணால் உரிமையல் நீதிமன்றத்துக்கு போங்கன்னு அமுச்சு விட்டாங்க. பைலா பிரகாரம் அன்புமணி ராமதாஸ் தான் தலைவர், செயலாளர், பொருளாளர், அவர்கிட்ட தான் கட்சின்னு வந்துடுச்சு. ஃபார்ம் பிலையும் அவர் தான் கையெழுத்து போட போகிறாரு. மாம்பழ சின்னத்தில் பாமக நிற்க போகிறாங்க. ஐயா வந்து இதை ஈகோவாக எடுத்துக்கிட்டு நான் தான் நான் தான் யதார்த்தம் புரியாமல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கூட இருக்கிறவங்கன்னா அதை ஊதி ஊதி அப்படியே இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது இன்னும் களத்துக்கு லாஸ்ட்டில் முடிவுக்கு வரும்போது எப்படி வரும்? இவர் நான் தான் பாமகன்னு எங்கே போய் நிரூபிக்க முடியும்னு கேட்குறேன். முடியாது. அப்போது இவர் அடுத்து லாஸ்ட்டாக எங்கே போகணும்? தேர்தல் ஆணையத்துக்கு தான் போகணும். தேர்தல் ஆணையம் தான் ஏற்கனவே சொல்லிடுச்சே. இவர் அது வரைக்கும் உருட்டிகிட்டு இருப்பார். அடுத்து என்ன பண்ணுவார்? திமுக தானே எங்களுக்கு ஆதரவு, வன்னியர்கள் வந்து நம்ம இது சொந்தங்கள், பாட்டாளி சொந்தங்கள் திமுகவுக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்ட்டு கூட இருக்கிற 4-5 பேரை உதயசூரியன்லேயோ இல்லை தனி சின்னத்துலையோ நிற்க வைக்கிறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டு அவர் போய் தைலாபுரத்தில் உட்காந்துக்குவார். அவ்வளோதான் நடக்க போகுது.
ராகுல் காந்தி அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வராரு. அதே மாதிரி இப்போ அவங்க காங்கிரஸ் தரப்புல இருந்து கேட்குற ஒரு இது வந்து கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்றது. திமுக தரப்புல இருந்தும் கூட்டணி ஆட்சி கண்டிப்பா அனுமதிக்க முடியாதுன்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. இவங்க கூட்டணி வந்து இப்போ எந்த நிலைமையில இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எப்படி கொண்டு வந்தாங்க பாருங்கள். அதாவது இவங்க நரேட்டிவ் வச்சுக்கிட்டு ஏடிஎம்கில் பிரச்சனை பிரச்சனைன்னு அப்படியே கை காமிச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் பிரச்சனைலாம் இவங்களுக்குள்ளே தான் இருந்தது. அதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இவர்கள் ஆதரவுன்றதுனால வாயே திறக்கல. ஒரு டிபேட்டு கூட போல பாருங்கள். இன்றைக்கி செல்வ பெருந்தகையே சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சியில் பங்குன்றதுல என்ன தப்பு இருக்குன்றது மாதிரி பேசுகிறாரு. கிரிஷ் சோடங்கர் பேசுகிறாரு, அது மேலிடையது இவர். அவங்களாம் பேசுகிறாங்க தப்புங்கன்னு சொல்லிக்கிட்டே இவங்களும் ஆமாம் அப்படின்னா இல்லைன்னா தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க. ஒரு பக்கத்தில் வடிவேலு பல்பு வாங்குவாப்பில், 100 வாட்ஸ் பல்பு எவ்வளோன்னு கேட்பாப்புல, 23 ரூபான்னுவான். 40 வாட்ஸில் 2, 20 வாட்ஸில் 1 கொடுன்னுவாப்புல. எல்லாம் கொடுத்தோன்னே அவர் 23 ரூபா கொடுப்பாரு, மீதி கொடுக்கணுவார். டேய் இது வந்து ஒவ்வொன்றும் இவ்வளோ விலை, ஏய் 100 வாட்ஸு பல்பு நான் 95 வாட்ஸ் தான் வாங்கியிருக்கேன், மீதி 5 ரூபா கொடுன்னு அதை திருப்பி கேட்பாப்புல. அப்போ சண்டை போகும்போது இன்னொருத்தர் ஒருத்தர் வருவார். இந்த மாதிரி கேட்குறது யாருன்னா மாணிக் தாக்கூர், ஜோதிமணி இவங்க. அந்த வர்ற பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு வடிவேலுடைய மாமா ஒருத்தர் வருவார். அவர் யாருன்னா செல்வ பெருந்தகையும் கிரிஷ் ஜோடங்கரும். அவங்க என்ன பண்ணுறாங்க, என்னடா நடந்துச்சு, இல்லை இந்த மாதிரி கேட்டோம் ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வுன்னு. ஏய் என்னடா போடா அப்படின்ட்டு, நல்லா இருக்குது இந்த இது, எனக்கும் 100 வாட்ஸில் கொடு இதே மாதிரி போட்டோன்னா அவன் ஒரு அற விடுவான் அந்த கடைக்காரன். அந்த மாதிரி நல்லா இருக்க இது, அவங்க பண்ணுறதெல்லாம் தப்புன்னு சொல்லிக்கிட்டு ஏன்னா கேட்டால் என்ன தப்பு, நாங்களும் ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வுன்னு கேட்குறோன்னு. என்னென்னா dmk வீக் ஆகிட்டு வருதுன்றதை இது நிரூபிக்குது. அப்போது வீக் ஆகிட்டு வர dmk க்கு ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வுன்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் அவர் கேட்குறாரு, திருமாவளவன் லைட்டாக ஆரம்பிச்சுட்டு கம்முன்னு இருந்துட்டாரு. இப்போ இது நெருக்கத்தில் போச்சுன்னா எல்லாம் கேட்பாங்க. சீட்டை அதிகப்படுத்துவதற்கான டிமாண்டு தான் அந்த ஆட்சியில் பங்குன்றது. திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தனி மெஜாரிட்டி வந்துட்டாங்கன்னா ஆட்சியில் பங்கு தரமாட்டாங்க. தனி மெஜாரிட்டி வராத சந்தர்ப்பங்கள் அமையவே இல்லை. 2006 வந்தது. அப்போ திமுகவை நம்பி இப்போ காங்கிரஸ் ஆட்சி இருந்தனால இவங்களால கேட்க முடியல. பாமக பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துச்சு. ஆனால் இப்போலாம் யாரும் அந்த மாதிரி விட்டு கொடுக்க, இப்போ ஏடிஎம்கேக்கே மெஜாரிட்டி கிடைக்கலன்னா நீங்கள் பாருங்கள், பயங்கரமாக பாஜக பண்ணுறது, மற்ற கட்சிகள் கூட்டணி கட்சிகள் பண்ணுறதெல்லாம் அப்படி இருக்கும். திமுகவும் சொல்லவே வேணாம், அவ்வளோ பிரச்சனை வரும். அதனால் மெஜாரிட்டின்றது இந்த தேர்தல் எனக்கு தெரிஞ்சு என்டிஏ வந்துடும். என்டிஏ அவங்க ஏடிஎம்கே மெஜாரிட்டி கிடைக்கிறதுலையும் பிரச்சனை வந்துடாது, வராது. அதனால் அது ஒரு வராது. இங்கே ஒருவேளை தொங்கு சட்டசபை வந்தால் இவங்க வேலையை காமிப்பாங்க.
சார், இந்த கூட்டணியிலிருந்து வந்து காங்கிரஸ் வந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா அந்த மாதிரி செய்திகளும் நிறைய வந்துட்டு இருக்கு. கூட்டணிக்குள்ள சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு.
வெளியேறி எங்கே போவாங்க?
தவெக கூட இணையலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் போயிட்டு இருக்குல்ல சார்.
நீங்கள் பஸ்ஸில் போய்க்கிறீங்களா? பஸ்ஸில் போயிருக்கீங்களா?
ஆமா
பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ் ஏறுவோம். ஒரு பஸ்ஸில் ஏறி உக்காந்தோம்னா இன்னொரு பஸ்ஸு, இந்த பஸ் தான் கிளம்ப போகுதுன்னுவாங்க. எல்லாம் இறங்கி அங்கே ஓடுவாங்க. அதுக்குள்ளே அந்த பஸ்ஸு கிளம்பி போயிடும். அப்புறம் பார்த்தா இந்த பஸ்ஸு ஃபுல்லாகிடும்.
அந்த மாதிரி ஆகிடும் காங்கிரஸ் நிலமை. இவங்க இந்த பஸ்ஸை விட்டுட்டு அந்த பஸ்ஸை பிடிக்கலன்னா அந்த பஸ்ஸு NDAக்குள்ளே போயிடுச்சு வச்சுக்கிங்க, இவங்க நடுத்தரில் நிற்பாங்க. இல்லாட்டி ஃபுட்போர்டு அடிச்சுட்டு தான் போகணும். 15 சீட்டு தரேன் ஓகே வான்னு கேட்பாங்க. அதனால் காங்கிரஸ் அந்த முடிவு எடுக்காது. இந்த மிரட்டி மிரட்டி கூடுதல் சீட்டு வாங்கிக்கலாம், சில ஆதாயங்களை வாங்கிக்கலான்னு தான் ட்ரை பண்ணுவாங்க. அது திமுகவுக்கும் தெரியும்.
ஏன்னா விஜய்க்கு ஆதரவாக வந்து ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கும் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
அது bjpக்கு எதிர்ப்பாக அப்படி பார்க்கணும். விஜய்க்கு ஆதரவாக இல்லை, bjpக்கு எதிர்ப்பாக எது இருந்தாலும் நம்ம இங்கே விடணும். ராகுல் காந்தி வரும்போது சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ஒன்று அறிக்கை விடுங்க, bjp மோசம்னு சொல்லுங்கன்னு. ஆனால் ஒன்று உங்களுக்கு தெரியல, இப்படி எல்லாம் பண்ணாலும் அந்த வாக்குகள் வந்து விஜய்க்கு ஆதரவாக தான் போய் விழும், இவர்களுக்கு வராது. புரியுதா? vijay பாவங்க அப்படி இப்படின்னு இவர் அறிக்கை விட்டாலும் vijay பாவம் தானே விஜய்க்கு போடுறேன்னு தான் ஜனங்க போடுமே தவிர இவங்களுக்கு ஆதரவாக வராது. இதுதான் நிலமை. அதனால் இதெல்லாம் வச்சுக்கிட்டு சீட்டு கூட்டணி அப்படிலாம் கிடையாது. ராகுல் காந்தி முதல்ல இங்கே வந்து இப்போ தெளிவுபடுத்தணும். காங்கிரஸ் யார் கூட போகுது? தவெக கூட போகுதுன்னா தவெக கூட போக போகிறோம். இல்லை dmk தான் எங்கள் இது இந்தியா கூட்டணியில் தான் dmk இருக்குது. 25 எம்பிக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க, அந்த நன்றி நாங்கள் மறக்க மாட்டோம். 2 தேர்தலில் எங்களுக்கு வெற்றி தேடி கொடுத்துருக்காங்க, அதனால் இவங்க கூட தான் எங்கள் ட்ராவல் இருக்கும் அப்படின்னு இறுதிப்படுத்தணும். அதை பத்திரிகையாளர்கள் கேட்கணும்.
இப்போது ராகுல் காந்தி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தொகுதி பங்கீடு குறித்தும் நிறைய விஷயங்கள் வந்து பேசுறதாகவும் சொல்லப்படுது.
அதே தான் அந்த 5 பேர் கொண்ட குழு இருக்குல்ல, இந்த டிமாண்டெல்லாம் அதுக்கு தான்றேன்.
காங்கிரஸ்
இவங்க 20 சீட்டில் குறைக்கலான்னு பார்க்குறாங்க, இவங்களுக்கு 25 வந்தால் போதும்னு இருக்காங்க. ஆனாலும் கூட போட்டு அடிப்போம், இந்த கேப் கிடைக்கிறதுல அடிப்போம்னு அடிக்க பார்க்குறாங்க. இது 3க்குள்ளே நெகோசியேஷன் ஆகும். 30 ஆகலாம், 25 இருக்கலாம், இல்லை 40 கூட இருக்கலாம். இப்படி போகும்.
பொங்கலுக்கு அப்புறமா இந்த மற்ற கட்சி கூட்டணி எல்லாமே வந்து ஒரு உறுதியாகிடுமா?
இங்கே உறுதியாகிடுச்சு. NDAல கிட்டத்தட்ட இதாகிடுச்சு. அவங்க கூட்டணி போயிட்டாங்க, பிரச்சாரம் முடிச்சிட்டாரு, இன்னும் கொஞ்சம் தொகுதி முடிக்கணும். இப்போ நயினாரும் போயிட்டு வந்து போயிட்டுருக்காரு, நேர்காணல் தொடங்கிட்டாங்க. இங்கே எதுவுமே ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ பிரச்சனைகள் உள்ள ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இத்தனைக்கும் ஆளுங்கட்சி 234 தொகுதியிலும் அவர்கள் எப்போவோ ஆட்களை இறக்கிட்டு எல்லா விஷயத்தையுமே இறக்கிட்டாங்க. ஆனால் கட்சிக்குள்ளே கூட்டணியோ மற்ற விஷயங்களையோ பிரிக்கிறதுல அவ்வளோ பிரச்சனை இப்போ ஓடிட்டுருக்கு. இவங்களுக்கு ஜனவரி தாண்டி பிப்ரவரி கூட போயிடும், அது நடக்கும்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.